2 வருஷம் ஆகுதா கல்யாணம் ஆகி? உங்க பொண்ணா?
அக்கா மருமக. அக்காவுக்கு மருமக. அக்கா பையன்.
இங்கே வந்து சொல்லுவாங்க, பரிகாரங்கள் சொல்லுவாங்க. இங்கே சபைக்கு இந்த இடத்துக்கு வரணும், அவங்க வழிகாட்டுவாங்க. என்ன, உங்களை ஊருக்கு வர சொல்லுவாங்க. என்ன, அப்போ வந்து உங்கள் கூட இங்கேருந்து ஆட்கள் வருவாங்க. அப்போ அவங்க பூஜைக்கெல்லாம் வரணும். வந்துடுவீங்களா? ஆ, வந்துடலாம்ல?
ஆ.
அப்போ வந்து அகத்திய பெருமானை வணங்கி இப்போ வந்து இவங்க வந்து குழந்தை பாக்கியம் கேட்டாங்க அகத்திய பெருமான்கிட்ட.
ஆ.
அதான் கேட்க சொன்னேன். உங்கள் வழிகாட்டுதலில் இங்கே வந்து அவங்க அகத்திய பெருமான் திருவடி வணங்கி திருத்தாள் பணிகிறோம். அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஊழ்வினை அத்தகைய உயர்வினை மகா சிவ நூலிலே இருந்து சபை நாடி வந்திருக்கின்ற இத்தகைய நங்கைக்கு புத்திர பாக்கிய நிலை கேட்டு அகத்தியனின் திருவடி பணிந்து திருத்தாள் கீழே தொட்டு கும்பிட்டுக்கோங்க. அங்கே அங்கே சும்மா தரைய முழு நம்பிக்கையோட அவங்க ட்ராவல் பண்ணுங்க. வணங்கி
ஈடு இணையில்லா அருள்நிலை உரையாடல்களை, இறைகூறும் அருள்நிலை உரையாடல்களையும் இறை மானிடர்களோடு இணைந்து உரையாடுகின்ற அற்புதமான இத்தகைய நிலை பெற்ற உரையாடல் நிலைகளை தன் செவியில் கேட்டும், இல் சபையின் ஆற்றல் கண்டும், பிரபஞ்ச மகா சபையினுடைய அற்புத சக்தி கண்டும், சித்தர்களுடைய நிலைப்பாட்டில் இருக்கக்கூடிய ஆற்றல் கண்டும் தன் குறை நிலைதனை உரைத்து அதற்குரிய நிவர்த்தி நிலைதனை வினவுகின்ற சபை தொடர்பாளருக்கு அகத்தியன் ஆசிகளோடு இணைந்த அற்புத அருள் வரங்கள் வழங்கும் ஆசிகளை அகத்தியன் யாம் வழங்குகின்றோம். சீடர்கள் அகத்தியன் யாம் வழங்குகின்றோம். ஓர் நிலை ஏற்பட்டு தன் மனவாழ்வு கண்டு ஓர் நிலை ஏற்பட்டு அந்நிலை உருவாகி அந்நிலை மாறுபட்ட ஓர் நிலை உருவாகி அந்நிலை மாறுபட்ட நிலைக்கு அடுத்தாற்போல் வரம் கேட்கும் சீடர்களே, அகத்தியன் யாம் அருள்வரம் வழங்குகின்றோம். அருள் வரம் வழங்குகின்றோம். இறைமகா சபை நோக்கி, இறைமகா சபை நோக்கி, பிரபஞ்ச மகா சபை நோக்கி வருகின்ற முழுமதி நன்னாளில் பௌர்ணமி நன்னாள் அன்று, வருகின்ற பௌர்ணமி நன்னாள் அன்று நடைபெறுகின்ற கோமாதா பூஜைதனை கண்டுகளித்து, திருக்கோமாதா பூஜைதனை கண்டுகளித்து அத்தகைய கோமாதா பூஜைக்குரிய கைங்கரிய நிலைகளை ஏற்று, கைங்கரிய நிலைகளை ஏற்று நடைபெறுகின்ற சபையில் நடைபெறுகின்ற ஐவகையான அபிடேக நிலைகளுக்குரிய கைங்கரிய நிலைகளையும் ஏற்று அற்புதமாய் மலர் மாலைகள் பிரபஞ்ச மகா சபையினுடைய பரிவார ஆற்றல்களுக்கு சிவபெருமானுக்கும் நந்தியம் பெருமானுக்கும் திருமுருகனுக்கும் ஆஞ்சநேய ஆனைமுகப் பெருமான் அனைவருக்கும் மலர் மாலைகளும் சாற்றி ஆற்றலாக அன்றைய பூஜை நாளுக்கு தன்னுடைய கைங்கரிய நிலைகளை ஏற்று கோமாதா பூஜைதனையும் அபிடேக நிலைகளையும் கண்டுகளித்து சித்தனும் சீடர்களும் தவமேற்றி வந்து அமர்ந்து ஆதி இறை கைலாய சூட்சம நூல் முன்னால் இது போன்ற ஆசி முறைகளை உரைக்கின்ற பொழுது அமர்ந்து நீர் ஆசி கேட்க யாம் அகத்தியன் பணிக்கின்றோம். அருள்வரம் வழங்கி அருளாற்றல் கொண்ட நீர் வினவிய அத்தகைய அருள்நிலை வரம் வழங்கி யாம் அகத்தியன் பணிக்கின்றோம். பௌர்ணமி நன்னாள் நோக்கி சபை நோக்கி வருவதற்கு என்று அகத்தியன் யாம் வழங்குகின்றோம். நல்லாசிகள் வழங்குகின்றோம். கேட்ட நிலை வினவிய நிலை வழங்கி வரம் வழங்கி அகத்தியன் பணிக்கின்றோம் சபை வருவதற்கு. சீடர்களே,
சொல்லுங்க. அகத்திய பெருமானுக்கு நன்றி சொல்லிக்கோங்க. அங்கே வர சொல்லியிருக்காங்க. எங்கே கேளுங்க சொல்லுவாங்க. இங்கேருந்து பௌர்ணமிக்கு வருவாங்க. அவங்க கூட வந்து அவங்க சொல்லியிருக்காங்க. அந்த விவரமெல்லாம் பின்னாடி சொல்லுவாங்க. பூஜைக்கு கீஜைக்கு ஏதோ கொடுக்க சொல்லியிருக்காங்க. அதை கொடுத்துட்டு வணங்கி நிற்கணும். அப்போ அதே மாதிரி இங்கே பூஜை முடிஞ்சு நாங்கள் கேட்போம். அகத்திய பெருமானை கேட்கல உங்களுக்கு சொல்லுவாங்க. நல்ல வரம் தான் கொடுத்துருக்காங்க. நம்பிக்கையோடு இருக்கணும். சித்தர்கள் அப்படின்னா தான் அனுகிரகங்கள் கொடுப்பாங்க. அது சொல்லுவாங்க. இங்கே உள்ளவங்க சொல்லுவாங்க. சிற்சபை சீடர்கள் பூபதி இருக்கா அப்படின்னா பூபதிகிட்ட கேட்டுக்கோங்க. பௌர்ணமி அன்னைக்கு வாங்க. யாராச்சும் கூட கூப்பிட்டு வா. வரையில யாராச்சும் கூட ஆள்களா இங்கே இல்லை, இங்கேருந்து அங்கே வருவாங்க.
எங்க வராங்க? சொல்லுவாங்க. உங்ககிட்ட
இவங்ககிட்ட கேளுங்க சொல்லுவாங்க.
சரி சரி, வீட்டுக்காரர்
வீட்டில் ஆம்பளை ஆட்கள் யாராச்சும் கூட்டம் இருக்கணும்.
சொல்லுவாங்க.
அது பொம்பளை ஆட்கள் பெரிய ஆட்கள் வரலாம். வேறு சின்ன பிள்ளையா இருந்தா கூட அவங்க கூட்டத்தோட வரையில நீங்கள் ஒரு ஆள் வரணும். உங்களுக்கு புரியும். அது சின்ன பிள்ளைக்கு தெரியாது. நீங்கள் நம்பிக்கையோடு இருந்தால் தான் வரம் கிடைக்கும். அந்த இறை நம்பிக்கையோட அகத்திய பெருமான் இங்கே சொல்லுவாங்க. நீங்கள் அதை பற்றி நடந்துக்கோங்க. இங்கே சொல்லுவாங்க. வீட்டில் இருக்கையில கும்பிட்டுக்கோங்க. கடவுள் வந்து எங்கேயாச்சும் இப்படி பேச பார்த்துருக்கீங்களா? இங்கே தான் கேட்பாங்க.
சாமி, எனக்கு ஒரு ஒரு வருஷம் ஆச்சு. எங்க இடத்தையும் கொடுக்க மாட்டேங்கிறாங்க, வீடும் தர மாட்டேங்கிறாங்க, இடமும் தர மாட்டேங்கிறாங்க. 1 வருஷமா வாடகைக்கு ரொம்ப கஷ்டம் போயிட்டு
யாரு கொடுக்க மாட்டாங்க?
வாங்கினவங்க எங்க இடத்த வச்சு கொடுக்க மாட்டேங்கிறாங்க.
ஏமாற்றி வாங்கிட்டாங்களா?
கொடுத்தாதான் ஏமாத்தி உங்களுக்கு எனக்கு தெரியாம உங்க வீட்டுக்காரர் ஏமாத்தி வாங்கிட்டாங்க.
கையெழுத்து போட்டாரா? வேற எப்படி கொடுப்பாங்க?
நான் வரல.
சாப்பிடு.
எனக்கு சொந்த இடம், வீடு இடம்.
முடியும்.